இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவு நாளை தொடங்குகிறது. நாடு முழுவதும் 21 மாநிலங்களில் 102 தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்க உள்ளது. தமிழகம், புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளில் 976 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். தமிழக GovernorRavi இந்த முறை சென்னையில் ஓட்டளிக்க உள்ளார். பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த அவர் தனது ஓட்டுரிமையை தமிழகத்துக்கு மாற்றியுள்ளார். நாளை காலை 11 மணிக்கு வேளச்சேரி சாலையில் உள்ள அட்வென்ட் கிறிஸ்தவ பள்ளியில் உள்ள ஓட்டுச்சாவடியில் வாக்களிக்க உள்ளார் என ராஜ்பவன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இதற்கு முன் கவர்னர் பதவியில் இருந்தவர்கள் அவரவர் சொந்த மாநிலங்களுக்கு சென்று ஓட்டு போடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். முன்னாள் கவர்னர் ரோசையா ஆந்திராவில் ஓட்டுரிமை வைத்திருந்தார். தேர்தலின் போது அங்கு சென்று ஓட்டு போட்டார். பன்வாரிலால் புரோஹித் மகாராஷ்டிரா சென்று ஓட்டு போட்டார். தமிழகத்தைச் சேர்ந்த தமிழிசை தெலங்கானா கவர்னராகவும் புதுச்சேரி கவர்னராகவும் பதவி வகித்த போது சென்னையில் ஓட்டு போட்டார். இப்படி கவர்னர்கள் அவரவர் சொந்த மாநிலத்தில் ஓட்டு போட்டு வந்தனர். GovernorRavi அந்த பாணியை மாற்றி தனது ஓட்டுரிமையை தமிழகத்துக்கு மாற்றியுள்ளார். தென்சென்னை லோக்சபா தொகுதி வேட்பாளரை தேர்வு செய்ய ஓட்டளிக்கப் போகிறார்.